காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி நானூற்று எண்பத்தி ஒன்று. வைராகியமும் மான உணர்வும். மகான்கள் வைராகியத்தின் மேல் ராஜ கௌரவத்தை புறக்கணித்தார்கள். கவிகளாகவே இருந்தவர்கள் மான உணர்ச்சியின் மேல் இப்படி பண்ணியிருக்கிறார்கள். மகான்கள் மான உணர்ச்சிக்கு மேலே போனதால் மான அபிமானங்களை விட்டுவிட்டவர்கள். மகான்களாக இல்லாத மற்ற ஜனங்கள் மானத்தை விட்டு ஹீனமாக பிழைப்பதை அதோடு சேர்த்து நினைப்பதற்கில்லை. என்ன அவமானம் வேண்டுமானாலும் பட்டுக்கொண்டு ஆஸ்தான கவி என்ற பெரிய பெயரில் இருந்துவிட்டால் போதும் என்று புகழ், சன்மானம் முதலியவற்றுக்காக மானத்தை விட்டால் அது ரொம்பவும் குறைவு. அப்படி இல்லாமல் தீரத்துடன் துணிச்சலுடன் சுதந்திரமாக ஒரு கவி இருந்தானென்றால் அதை அவனுடைய ஸ்டேஜை வைத்து பார்க்கும்போது விசேஷமாக போற்றி கொண்டாடத்தான் வேண்டும். நாம் இருக்கிற ஸ்டேஜில் நாமும் சுயலாபத்துக்காக மானத்தை விடாமல் அவர்களைப் போலத்தான் இருக்கணும் என்று பாடம் பெற வேண்டும். இவர்களில் காளிதாசன், கம்பன் என்ற இரண்டு பேரையும் சொல்லிவிட்டேனே, அதனால் அவர்கள் கதையை சொல்லிவிடுகிறேன். காளிதாசனும் போஜராஜனும். வள்ளலாக வாரிக் கொடுத்து கவிஞர்களையும் அறிஞர்களையும் ஆதரித்தவன் போஜராஜா. அவனுடைய ஆஸ்தான கவியாக காளிதாசன் இருந்தான். போஜனுக்கு நல்ல ராசிக்கியம் உண்டு. அவனுக்கே கூட கவி பண்ணும் சாமர்த்தியமும் உண்டு. அதனாலே ஆதரிக்கிற ராஜா, அவனால் ஆதரிக்கப்படும் கவி என்று அந்த இரண்டு பேரும் இல்லாமல் கவியோடு இன்னொரு கவி என்று சமதையாக சிநேகிதமாக ஈக்குவல் லெவலில் பழகி வந்தார்கள். இப்படி பழகி பழகி ஒருத்தருக்கொருத்தர் பரம பிரியமாய்விட்டார்கள். இயற்கை எப்படி என்றால், எது ஒன்று ரொம்ப உச்சமாய் இருக்கிறதோ அது மாறினால்தான் படு மோசமாகிவிடும். நல்ல பழம் அழுகிவிட்டால் சகிக்க முடியாமல் நாற்றம் எடுக்கிறது. சுத்தமான நெய் கெட்டுப்போனால் வயிற்றை பிடுங்கிக் கொண்டு குமட்டுகிறது. கள்ளி சொட்டு மாதிரியான பால் துளி ஏதோ சேரப்படாத வஸ்து சேர்ந்து விட்டால் கட்டி கட்டியாய் திரிந்து எதற்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஆகிறது. இப்படித்தான் அத்தியந்த சிநேகிதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது விரிசல் விட்டுவிட்டால் அதுதான் பரம விரோதமாகிவிடுகிறது. அதிப்பிரியம், அதிலே அடைகிற இன்பம் ஆகியவை கொஞ்சம் பங்கப்பட்டு போனாலும் பரமத்வேஷம், ஒரே கோபம், துக்கம் என்றாகிவிடும். முதலில் இருந்ததற்கு தலைகீழாகிவிடும். இப்படித்தான் ஒரு சமயத்தில் காளிதாசனுக்கும் போஜராஜாவுக்கும் இடையே இருந்த நெருக்கமான நட்பும் நேர்மாறாய் மாறிற்று. ஏதோ போதாத காலம் அவர்களுடைய பரஸ்பர அன்புக்கு திருஷ்டிப்பட்டாற்போல் திடீரென்று போஜனுக்கு ஒரு விபரீத ஆசை வந்தது. என்ன ஆசை என்றால், காளிதாசனின் காவிய சுவையை நாம் பல தினுசிலே பருகியாய்விட்டது. இருந்தாலும் ஒன்று பாக்கி, அதை நம் ஆயுசிலே நாம் கேட்டு அனுபவிப்பதற்கில்லை. என்னவென்றால், நாம் செத்து போய்விட்டால் அப்போது அவன் சரமகவி பாடுவானோ இல்லையோ அதிலே நம் அந்யோன்யத்தை மனசை பிசைகிற மாதிரி கொட்டி சோகரசம் அப்படியே தழும்பும்படியாக செய்வான். இதுவரைக்கும் கேள்விப்படாத உபமானம் கொடுத்து பிரிவு துயரம் நெஞ்சை உருக்கும்படியாக இரங்கற்பா என்று இப்போது சொல்கிறார்களே, அந்த சரம ஸ்லோகம் பண்ணுவான். அதை நாம் எப்படி கேட்பது என்று இப்படி ஆசை வந்துவிட்டது. அந்த சரம கவி ரொம்பவும் உசந்ததாக இருக்கும் என்ற எண்ணத்தில் அதை தான் எப்படியாவது கேட்டாக வேண்டும் என்ற ஆசை போஜனுக்கு தலைக்கேறிவிட்டது. அதனால் விபரீதமாக ஒன்று பண்ணினான். காளிதாசனை அழைத்து கொண்டு வரச் சொன்னான். நான் செத்துப்போய் விட்டதாக நீ கற்பனை செய்து பார்த்துக்கொள். நீதான் அம்பாளின் கடாட்சத்தினால் எதையும் அசாத்தியமாக கற்பனையிலேயே பார்க்கிறவனாயிருக்கிறாயே, அதனால் இப்படி கற்பனை பண்ணி அப்போது உன் மனஸ் துடித்து எப்படி துக்கத்தில் சரம ஸ்லோகம் செய்வாயோ அந்த மாதிரி இப்போதே கவனம் பண்ணி எனக்கு சொல்லி காட்டு. யாருக்கு எப்போது என்ன ஆகுமோ, எனக்கே அடுத்த க்ஷணம் என்ன ஆகுமோ, அதற்கப்புறம் நீ கவி செய்தால் அதில் எனக்கென்ன லாபம்? ஆகையால் இப்போதே இப்படி பண்ணி காட்டு என்றான். அதற்கு காளிதாசன் ஒப்புக்கொள்ளவில்லை. யாராயிருந்தாலும் உயிரோடே இருக்கிற ஒருவனை, அதிலும் ராஜாவை பற்றி அவன் எதிரிலேயே சரம ஸ்லோகம் பாடுவதற்கு இஷ்டப்படத்தானே மாட்டார்கள். ஆனால் இப்படி ஒப்புக்கொள்ளாத பிறகும் போஜராஜா விடாப்பிடியாக, நான் ராஜா, இது ராஜாக்ஞை, இதற்கு நீ கீழ்ப்படியாவிட்டால் என் ராஜ்யத்திலேயே இருக்கக்கூடாதென்று தேசப்பிரஷ்டம் பண்ணிவிடுவேன் என்று மிரட்டி வற்புறுத்திய போது மற்ற சாதாரணப்பட்ட கவிகளாயிருந்தால் ஒப்புக்கொண்டிருக்க கூடும். நமக்கு என்னத்துக்கு ராஜ விரோதம், இவன் லோகத்தை விட்டு போனான் என்று பாடப்படாது என்பதற்காக நாம் ஏன் வீட்டையும் வாசலையும் ஊரையும் விட்டு பிரஷ்டமாகி போய் அவதிப்படணும்? சரம ஸ்லோகம்தான் பாடி தாம்பாளம் நிறைய ஸ்வர்ணமும் ரத்னமுமாக வாங்கி கொள்ளலாமே என்றுதான் நினைத்திருக்க கூடும். ஆனால் காளிதாசன் அப்படி சம்மதிக்கவில்லை. ராஜாக்ஞையை மீறி நாம் ஏன் கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டும் என்ற கோழைத்தனமான எண்ணமோ, அவன் சொல்கிறபடி தான் பாடி அக்ஷர லட்சமாக குவித்து கொள்ளலாமே என்ற தாழ்வான சுயலாப எண்ணமோ அவனுக்கு துளி கூட இல்லை. போஜன் சொன்னதை கேட்காமல் தன்னுடைய சுயமரியாதையை விடாமல் சுதந்திரமாக கடைசி மட்டும் அவனிடமே ஸ்ட்ராங்காக மறுத்து பேசினான். பிரஷ்டனாகவே போகிறேன் என்று சொல்லிவிட்டு தனக்கு பரம பிரியமான போஜன், அவனுடைய ராஜ்யம், தன் வீடு வாசல் எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு போய்விட்டான். கவிவாணர்களின் தன்மானத்தை பற்றி சொல்ல வந்தேன். ஆனால் காளிதாசன் விஷயத்தில் மான உணர்ச்சி மாத்திரம் இல்லாமல் இன்னும் அவனுடைய வேறு பல குண விசேஷங்களும் இதிலே தெரிகின்றன. அவனுடைய உண்மையான சிநேக ஹிருதயம் இதில் தெரிகிறது. உயிரோடே இருக்கிற தன்னுடைய குழந்தை செத்து போய்விட்டதென்று பாட வேண்டுமென்றால் எப்படி ஒரு தாயாருக்கு மனஸ் இடம் கொடுக்காதோ அப்படி சிநேக தர்மத்தினாலே காளிதாசனுக்கு போஜனின் மரணத்தை கற்பித்து பார்த்து கவிதை கட்ட மனசு இடம் கொடுக்கவில்லை. இன்னொரு காரணத்தாலும் அவன் கற்பனையாக சரமகவி பாட முடியாமல் இருந்தது. ரிஷிகளை பற்றி பவபூதி உத்தர ராமசரிதத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் வாயிலாக ஒரு உண்மையை சொல்கிறார்.
ஏனைய மக்கள் என்ன நடக்கிறதோ அதை சொல்வார்கள். ரிஷிகளோ என்ன சொல்கிறார்களோ அது நடந்து விடுகிறது. ஒரு விஷயத்தை மற்றவர்கள் வார்த்தையாக சொல்கிறார்கள் என்றால் ரிஷிகளை பொறுத்தமட்டிலோ அவர்கள் சொல்கிற வார்த்தையை விஷயம் ஓடிப்போய் பிடித்து கொண்டு நிஜமாக்கி விடுகிறது. வாசம் அர்த்தோ அனுதாவதி என்று ராமர் வசிஷ்டரை குறித்து சொல்வதாக பவபூதி ஒரு ஜெனரல் ட்ரூத் அதை சொல்லியிருக்கிறார். ரிஷியும் தெய்வானுகிரகம் பெற்ற அருள் கவியும் ஒன்று என்பதற்கேற்ப அம்பாளின் பரிபூர்ண கிருபையை பெற்றிருந்த காளிதாசனின் வாக்குக்கும் இப்படிப்பட்ட சக்தி இருந்தது. அதாவது அவன் வாக்கால் என்ன கவிதை வந்தாலும் அது நிஜமாகிவிடும். அவன் கற்பனையாக சொல்வதே சத்தியமாகிவிடும். ஆனபடியால் போஜராஜா சொன்னபடி அவன் கற்பித்து சரமகவி பாடினால் கூட போஜன் நிஜமாகவே சரமகவிக்கு பாத்திரமாகி விடுவான். இதையும் காளிதாசன் மனசை விட்டு போஜனுக்கு சொல்லத்தான் செய்தான். அப்படியும் அவனுக்கு எவ்வளவோ உயர்ந்த குணங்கள் உள்ள அந்த போஜனுக்கு நாம் ராஜா, நம் வார்த்தையை ஒரு பிரஜை கேட்காமல் இருப்பதா? உயிரே போவதானாலும் நம் வார்த்தையை நாமே ரத்து பண்ணிவிட்டு ஒரு பிரஜை சொல்வதை ஒப்புக்கொள்வதா என்ற எண்ணம் ஏற்பட்டது. இதுதான் அதிகாரம் பண்ணுகிற கோளாறு. ஒரே பிடிவாதமாய் இருந்தான். காளிதாசனும் அதற்கு மேலே பிடிவாதம் பிடித்து ஊரை விட்டே போய்விட்டான். அதிலே அவனுடைய தியாக சிந்தையும் மற்ற கவிகளிடம் அவனுக்கு இருந்த பரிவும் கூட தெரிகிறது. எப்படி என்றால், போஜனின் வற்புறுத்தல் தாங்காமலோ அல்லது உயிரையே கொடுத்தாவது ஒரு உத்தமமான கவிதையை பெற வேண்டும் என்று விரும்பும் அந்த அதிசய ரசிகனின் ஆசையை பூர்த்தி செய்வதுதான் தன்னுடைய கவி தர்மம் என்று கருதியோ காளிதாசன் சரம ஸ்லோகம் பாடினால் என்ன ஆகும்? போஜன் போய்விடுவான். ஆனால் அதனால் காளிதாசனுடைய கீர்த்தி, சம்பத், அந்தஸ்து முதலானதுகளுக்கு ஒரு குறைவும் வந்துவிடாது. நான் முந்தி நீ முந்தி என்று மற்ற ராஜாக்கள் அவனை கூப்பிட்டு உபச்சாரம் சன்மானம் நிறைய பண்ணிவிடுவார்கள். ஆனாலும் காளிதாசன் தன்னை பற்றி மட்டும் நினைக்கவில்லை. மற்ற எல்லா கவிகளின் நிலைமையை பற்றி நினைத்தான். அவனுக்கும் அவனுக்கு அடுத்தபடி ரொம்பவும் யசசோடு இருந்த ஒரு சில கவிகளுக்கும் எந்த ராஜா இருந்தாலும் போனாலும் கவலை இல்லை. அவர்களுக்கு ஜாம் ஜாம் என்று நடந்துவிடும். ஆனால் அவ்வளவு புகழ், அவ்வளவு பிரதிபா சக்தி இல்லாத மற்ற கவிகள் பல பேர் இருக்கிறார்களே, அவர்கள் பாடு போஜன் போய்விட்டால் என்ன ஆகும்? யாராயிருந்தாலும் உதாரமாக வாரி கொடுத்த போஜன் போய்விட்டால் அப்புறம் வேறு எந்த ராஜா அல்லது பிரபு இந்த கவிகளை ஆதரிப்பான்? தான் சரம ஸ்லோகம் பாடி போஜன் மரணமடைவதால் ஏற்படக்கூடிய எத்தனையோ கஷ்டங்களுக்கு மேலாக காளிதாசன் தன்னுடைய சகோதர கவி குலத்தில் அவ்வளவாக சரக்கு போதாதவர்களுக்கு ஏற்படக்கூடிய அனாதரவைத்தான் பெரிசாக நினைத்தான். அதனால் இப்போது சரம ஸ்லோகத்துக்கு அக்ஷர லட்சமாக இல்லாமல் அக்ஷர கோடியாகவே அட்வான்ஸில் போஜனிடமிருந்து வாங்கி கொண்டு கவி கட்டிவிடலாமாயினும் அந்த மாதிரி பண்ணாமல் தியாக புத்தியுடன் அவ்வளவாக சாமர்த்தியம் போதாத லெஸ்ஸர் பொயட்ஸிடம் உள்ள அன்பும் ஒரு காரணமாகி அதனால் பிரஷ்டனாவதற்கு சம்மதித்து ஊரை விட்டே போய்விட்டான்.
தாரா நகரம் என்பதுதான் அந்த ஊர். தற்போது தார் என்று வழங்குகிறது. மத்திய பிரதேசில் இருக்கும் ஊர். விக்ரமாதித்யனின் தலைநகரமாக வித்வத் சமூகமும் கவி சமூகமும் உன்னத ஸ்திதியில் இருந்த உஜ்ஜயினிக்கு தெற்கில் நாற்பது ஐம்பது மைலுக்கு தார் இருக்கிறது. போஜ ராஜ்யத்தை விட்டு எங்கே ஓடினாலும் காளிதாசனை லோகம் அடையாளம் கண்டுகொண்டு கொண்டாட ஆரம்பித்துவிடும். அப்படி கொண்டாட வேண்டாம் என்றே காளிதாசனுக்கு இருந்தது. பிராண சகாவாக இருந்த போஜன் தன்னை திரஸ்காரம் பண்ணின விட்டு லோகத்தில் வேறு யாரும் தன்னை ஆதரிக்க வேண்டியதில்லை. அப்படி ஆவதற்கு தான் விட்டால் அது அவனிடம் தனக்குள்ள உத்தமமான சிநேகத்துக்கே துரோகம் செய்கிற மாதிரி என்று காளிதாசன் நினைத்தான். அத்தனை உசந்த எண்ணம் அவனுக்கு இருந்தது. அதனால் ஊரை விட்டு ஓடின அப்புறம் தான் காளிதாசன் என்றே தெரியாமல் ஏதாவது மாறுவேஷம் போட்டுக்கொண்டு சுற்றுவது என்று முடிவு பண்ணினான். என்றைக்காவது ஒரு நல்ல காலம் பிறந்து மறுபடியும் தான் போஜனோடு சேரும்படியாக இருக்கலாம் என்பதற்காக இப்படி மாறு வேஷத்தில் உயிரை வைத்து கொண்டிருக்கலாம் என்று நினைத்தான். என் மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டான் என்று கதை. அதாவது பைத்தியக்கார சாமியார் வேஷம் போட்டுக்கொண்டானாம். அவன் ஊரை விட்டு போன கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போஜராஜாவினால் அவன் இல்லாமல் தாங்க முடியவில்லை. அதனால் அவன் குடுகுடு பாண்டி வேஷம் போட்டுக்கொண்டு காளிதாசனை தேடிக்கொண்டு புறப்பட்டான். வினோதமான ஒரு விதத்தில் அவனை கண்டுபிடித்தான் என்று கதை. நான் சொல்ல வந்தது, ஒருத்தன் ராஜா என்பதற்காக கூட அவன் சொல்வதற்கெல்லாம் சலாம் போடுவது என்றில்லாமல் தங்கள் தன்மானப்படி மனசாட்சியை காப்பாற்றிக் கொண்டவர்களாக அநேக கவிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களில் காளிதாசனும் ஒருவன் என்பதுதான். தாரா, உஜ்ஜயினி என்று இரண்டு ஊர் பெயர் சொன்னேன். தாராதான் போஜன் ஆட்சி செய்த மாளவ ராஜ்யத்துக்கு தலைநகரம். உஜ்ஜயினி அதை அடுத்து மேற்கிலே உள்ள அவந்தி ராஜ்யத்துக்கு தலைநகர். கிருஷ்ணா கோதாவரி நதிகளுக்கிடையில் ஆதியில் விஸ்தாரமாயிருந்து இப்போது பேரார் என்கிற பகுதிக்கு மட்டும் பேராய் இருக்கிற விதர்ப்பத்துக்கு வடக்காக இருப்பவை மாளவமும் அவந்தியும். தலைநகரான உஜ்ஜயினிக்கே அவந்தி என்றும் பெயர் உண்டு. அங்கே இருந்து ஆட்சி பண்ணின விக்ரமாதித்யன் தான் காளிதாசனின் பேட்ரனாக இருந்தவன். போஜன் இல்லை, பல்லாளன் என்கிறவன் ஏதோ கர்ண பரம்பரை கட்டுக்கதைகளை திரட்டி போஜ பிரபந்தம் என்று எழுதியிருப்பதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களுக்கு உறுதி செய்யும் சத்தியத்தன்மை இல்லை என்று ஆராய்ச்சி செய்கிற ஸ்காலர்கள் சொல்கிறார்கள். அப்புறம் அந்த விக்ரமாதித்யன் யார்? சகர்களை ஜெயித்து விக்ரம சகாப்தம் ஏற்படுத்திய உஜ்ஜயினி சக்கரவர்த்தி சந்திரகுப்தனா, பாடலிபுத்திரத்திலிருந்து ஆட்சி செய்த குப்த வம்சத்து இரண்டாவது சந்திரகுப்தனா என்று இப்படி பல சந்திரகுப்தர்களில் எவன் என்பதிலும் அவர்களுக்குள்ளேயே அபிப்பிராய பேதங்கள் இருக்கின்றன. காளிதாசன் மட்டுமில்லை, இன்னும் அநேக கவிகளை பற்றி சம்ஸ்கிருத இலக்கியத்தில் மட்டுமில்லை, எல்லா பாஷையிலும் இருந்த இலக்கிய கர்த்தர்களை பற்றி இப்படி அவர்கள் வாழ்ந்த காலம், தேசம் எல்லாவற்றையும் பற்றி இட்டுக்கட்டின கதைகள் பரவிவிட்டன என்கிறார்கள்.
உதாரணமாக தமிழிலே எடுத்துக்கொண்டால் திருவள்ளுவரும் ஔவையாரும் சமகாலத்தவர்கள், அவர்கள் அண்ணா தங்கையாக இருக்க வேண்டும் என்று ஒரு கதை. இன்னொரு பக்கம் ஔவையார், கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி எல்லாரையுமே சமகாலத்தவர்களாக்கி வழங்குகிற அநேக கதைகள். இவை எல்லாமே வெறும் கதைதான், ஹிஸ்டாரிக்கலாக சரியா இல்லை என்கிறார்கள். கதையாகத்தான் இருக்கட்டும், ஃபேக்டாகத்தான் இருக்கட்டும், எதுவானாலும் இவற்றை எடுத்துக்கொண்டு ரசிக்க வேண்டும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இந்த கதைகள் எந்த கவிவாணர்களை குறித்தனவோ அவர்கள் கற்பனையாக பல பாத்திரங்களை வைத்து காவிய நாடகங்கள் எழுதியிருக்கிறார்கள். நிஜமாக இருந்த பாத்திரங்களின் மேலே கூட தங்கள் கற்பனையை ஏற்றி சம்பவங்களை மாற்றி இலக்கிய சுவை அதிகரிக்கும்படியாக மெருகு போட்டிருக்கிறார்கள். ஒரே ராமாயணத்தையே வால்மீகி ஒரு விதமாக சொன்னார், கம்பர் ஒரு விதமாக, துளசிதாஸ் இன்னொரு விதமாக, கிருத்திவாஸ் இது எல்லாவற்றுக்கும் வித்தியாசமாக சொன்னார்கள் என்றால் எதனால்? அவரவரும் தங்கள் கற்பனா சக்தி, அனுபவம், டேஸ்ட், தாங்கள் எடுத்துக்கொண்டுள்ள நோக்கம் ஆகியவற்றை அனுசரித்து நிஜமாக நடந்ததையே மாறுதல்கள் செய்து சொல்லலாம் என்று நினைத்ததனால்தான். நடைமுறை உண்மைக்கு ஒரு சத்தியத்துவம் உண்டு என்றால் ஒரு உத்தமமான கவியின் கற்பனை, நோக்கம் முதலானதுகளுக்கும் ஒரு சத்தியத்துவம் உண்டு என்று நினைத்து இப்படி மாற்றியிருக்கிறது. நாமும் அந்த காவிய நாடகங்களை ரசித்து படித்து பல விதத்தில் பயனடைகிறோம். அந்த கவிகள் வேறே பாத்திரங்களை பண்ணினது போலவே அவர்களையே பாத்திரங்களாக்கி மற்ற கவிகளும் ஜனங்களும் கதைகள் பண்ணினால் இதையும் நாம் ரசித்து இதிலும் வெளியாகிற அநேக உண்மைகளாலும் நீதிகளாலும் பயனடைய வேண்டியதுதானே. கவி சமூகமாக இல்லாத ஜன சமூகம் இப்படி கதை கட்டிற்று என்றால் கூட ஒரு பெரிய பண்பாட்டின் கீழே வருகிற நம் தேசத்தில் பரம்பரை பரம்பரையாக மக்கள் ஏற்றுக்கொண்டு சந்தோஷப்பட்டு பயன் பெற்ற மரபு வழி கதைகள் இததான் என்னும்போது அவற்றுக்கு ஒரு வெயிட், அவற்றை அப்படியே தள்ளிவிட முடியாததான ஒரு மதிப்பு ஏற்படத்தான் செய்கிறது. நெருப்பில்லாமல் புகையாது என்ற மாதிரி ஒரு ஆதாரமும் இல்லாமல் எந்த எல்லா கதைகளும் தோன்றியிருக்காது. சிலதோ பலதோ கூட ஆதாரம் இல்லாமல் இருந்தாலும் எல்லாமே அப்படி இருந்து விடாது. சம்பந்தப்பட்ட ஊர்கள், பேர்கள், காலம் முதலான விவரங்கள் தப்பாக இருக்கிற போது கூட இந்த கதைகளில் வருகிற சம்பவத்துக்கும் அதிலே வெளியாகிற கவியின் குணப்பான்மைக்கும் ஆதாரம் இருக்கவே செய்யும். இந்த மாதிரி கதைகளில் ஒன்று மட்டும் ஒப்புக்கொள்ள முடியாததாக இருப்பதை சொல்ல வேண்டும். கம்பனானாலும் சரி, காளிதாசனானாலும் சரி, எந்த கவியையும் தாசிகளோடு சம்பந்தப்படுத்தி உண்டாயிருக்கும் கதைகளைத்தான் சொல்கிறேன். எத்தனையோ பக்தியை ஊட்டும்படியாகவும் உசந்த தத்துவ வேதாந்த கருத்துக்கள் ஜுவலிக்கும்படியாகவும் கல்ச்சர் என்று எடுத்துக்கொண்டாலும் அதில் உச்சமான அம்சங்களை பிரதிபலிப்பதாகவும் காவிய நாடகாதிகள் செய்துள்ள மகா கவிகளை சொந்த வாழ்க்கையில் பிசகி நடந்தவர்களாக சொல்வதில் சத்தியம் இருப்பதற்கில்லை. பின்னே ஏன் நெருப்பில்லாமல் இங்கே மட்டும் புகையணும் என்று கேட்டால் இந்த புகைக்கும் ஆதாரமாக ஒரு நெருப்பை சொல்லலாம். என்னவென்றால் காவியங்களின் லட்சணைப்படி அவற்றிலே சிருங்கார ரசம் நிறைய இருக்கத்தானே செய்யும். அதுதான் புகைக்கு நெருப்பு.
இத்தனை சிருங்காரமாக கவிதை பண்ணினவர்கள் என்றால் அவர்களே இதிலே ரொம்பவும் ஈடுபட்டவர்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்று தப்பாக நினைத்து கதைகள் செய்துவிட்டார்கள். பிற்காலத்தில் நடிகர்கள், கவிகள் ஆகியவர்கள் ரொம்பவும் உல்லாச பேர்வழிகளாக ஆகிவிட்டதை வைத்து முற்காலத்தில் சாஸ்திரோக்தமாக ஆட்சி நடந்தபோது ராஜசதசிலே சத்வித்வான்களும் மெச்சும்படியாக இருந்த கவிகளும் இப்படியே இருந்திருப்பார்கள் என்று நினைத்துவிடப்படாது. ஒருத்தர் இரண்டு பேர் அப்படி இருந்தும் இருக்கலாம். ஆனால் எல்லாரையும் அப்படி வைத்து விடுவது சரியில்லை. இந்த ஒரு அம்சத்தை தவிர மற்றபடி மொத்தத்தில் குறைந்தபட்சம் கதையாகவே ஆவது எல்லாவற்றையும் ஏற்று ரசிக்க வேண்டியதுதான்.